இப்போ நாம் ஆறாவது பாசுரம் பார்க்க போகிறோம். கூனுலாவிய மடந்தைதன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் கரு கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவின்னாரும் வானுலாவிய மதிழ்தவிழ் மால்வரை மாமதில் புடைசூழ் தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. கூனுலாவிய மடந்தை, அந்த கூனி வந்து கைகேசிட்ட சொன்ன வார்த்தையை சொல்றார், ராமாவதாரத்தை சொல்றார். கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து, அவளுடைய சொற்க அந்த சொற் அவருடைய அவர் சொல்லின் காரணமாக, சொல்லின் சொல்லின் திறத்துன்னா அவர் சொன்னதுக்கு காரணமாக, இளங்கொடியோடும் சீதையோடும் இளங் இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம். இப்படி கானுலா காட்டுக்கு போன ராமனுடைய இடம். சாதாரண அர்த்தத்தை இப்படி அழகாக எழுதியிருக்கார். கூனுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கரும கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவின்னாரும், கவின்னா அழகு நிறைந்திருக்கிறன்னு அர்த்தம். கவினாரும்னா கவின் ஆறும் அழகு நிறைந்திருக்கிற என்ன வானுலாவிய மதிதவள் மால்தரு, பெரிய மதில் இருக்கு அந்த ஊர்ல, அதுல சந்திரன் தவழறது அப்படிங்கிறத மதிதவள் மால்வரை, மால்வரை பெரிய மலை போல இருக்கிறது தான் அந்த அந்த ஊர்ல இருக்கிற மதில். அது அவ்வளோ அழகாக எழுதியிருக்கிற இதெல்லாம். வானுலாவிய மதில் மதில் மானுலாவிய மதில் தமிழ் மால்வரை மா மாமதில் புடை சூழ. உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. வந்து சந்திரன் தவழும்படியாக மலை போன்று உயர்ந்து இருக்கிற மதில் சூழ்ந்த அப்படின்னு புரிஞ்சுக்கோ. வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடை சூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய, தேனுலாவியன தேன் நிறைந்திருக்கிற, செழும்பொழில செழுமையான பொழில்கள் சூழ்ந்திருக்கிற திருவயிந்திரபுரமே. வேற ஒன்றும் ஸ்பெஷல் அர்த்தம் இல்லை. தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. சேர்ந்து படிக்கலாமா? கூனுலாவிய மடந்தை தன் சொலிந்திரத்து இளங்கொடியோடும் கானுலாவிய கருமுகில் திருநிறத்தவன் இடம் கவின்னாரும் வானுலாவிய மதிதவள் மால்வரை மாமதில் புடை சூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவயிந்திரபுரமே. மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில் பிடைகோடும் இனிதமர சென்னலார் கவரிக்குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே.
மின் மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம், மின்னலை போன்ற இடுப்பை உடைய சீதை பிராட்டியின் காரணமாக, அதான் அர்த்தம். மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன். விலங்கன்னா சுலேவ மரம் மலைன்னு ஒன்று இருக்கு இலங்கையில், இப்போ கூட இருக்கா இல்லை புராணத்தில் இருக்கான்னு தெரியல. அது அதுக்கு நடுவில் தான் அந்த இலங்கை இருக்குது, பத்திரமா இருக்கிறதுக்கோசரம். புரியுதா? கார பாதுகாப்பின் காரணமாக இந்த மலைக்கு நடுவே இருக்குது இலங்கை நாடு. அங்கேருந்து இந்த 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 விலங்கல் இந்த விலங்கல்னா மலை, அங்கேருந்து தான் அந்த சுக்ரீவன் அங்கே போய் ஜம்ப் பண்ணார், சண்டை போட்டு வந்தார் ராவணனோட. ஸ்ரீ கதை திரு ராமாயணத்தில் வர சீன் இது. இந்த விலங்கலின்னா அந்த சுவேல மர மலையில் தான் இது நடந்திருக்கு. புரிஞ்சுடா? மின்னின் நுண்ணிடை மின் மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன். மலைங்கன்னா இலங்கை மன்னன்னா ராவணன். நீள்முடி பொடி நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம். மைந்தனது இடமாயது தசரத மைந்தன் சொல்லியிருக்க சொல்ல வந்திருக்கிற போல இருக்கு. சண்டை போட்ட ராமனோட இடம் சொல்லியிருக்கலாம். மைந்தனது இடம் மணிவரை நீழல். பக்கத்தில் இருக்க மலை எப்போ பார்த்தாலும் கூட்டுருக்க அழகான மலையினுடைய நிழ நிழலில் இருக்கிறது இந்த ஊருங்கிறத மணிவரை நீழல். அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில். அன்னம் என்ன பண்றது? பெரிய பூவாக இருக்கிற தாமரை பூன்னு அமளின்னா படுக்கை, அந்த படுக்கையில் இருக்குது இது இந்த இந்த அன்னப்பறை. அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில் படையோடும் இனிதமர, தன்னோட படையோடு சேர்ந்துருக்கு, உட்காந்துருக்கு சந்தோஷமா. புரியுது? விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. தாமரை பூ அதில் அன்னம் தன்னோட படையோட உட்காந்துருக்கு இனிதமர. இப்போ என்ன பண்றது? சென்னலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே. இந்த சென்னல் நெல் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கவரி வீசுறதான். கற்பனை பாருங்க, அந்த கொலை இருக்கு பாருங்க, அது வந்து கவரி மாதிரி இருக்கு. இதெல்லாம் தூங்குறது. அந்த மலர் படுக்கையில் அன்னமும் அவனோட படையும் இருக்கும். என்ன கற்பனை பாருங்க. இதான் நூறு தரம் படிக்கிறேன். அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில் படையோடும் இனிதமர சென்னலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே. இந்த திருவயிந்திரபுரம் தன்னை சேர்த்து நான் படிக்கிறேன்னா குளிர்ச்சியான திருவயிந்திரபுரம்னு சொல்றேன். சேர்ந்து படிக்கலாமா? மின்னின் நுண்ணிடை மடக்குடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னமாமலர் அரவிந்தத்து அமளியில் படையோடும் இனி தமர சென்னலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே. இந்த நீள்முடி பொடி செய்து அர்த்தம் புரியுது. அவனுடைய பத்து தலைகளையும் மறுத்ததை சொல்றார்.
அடுத்த பாசுரம். விரைகமழ்ந்த மென் கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடைங்கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார் வரைவளம் திகழ் மதகரி மறுப்பொடு மறைவளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. திரை கொணர்ந்து திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. இதெல்லாம் ரொம்ப வசதியாக கற்பனை பண்ணியிருக்கேன், அதுக்கிட்ட வரலாம். விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம், சீதா பிராட்டியின் காரணம். விரைனா வாசனை மிகுந்த மலர்களை சூடி இருக்கிற குழலை உடைய சீதா சீதா பிராட்டியின் காரணமாக வில்லிருத்து, வில்லை இருத்தான் வில்லை முறித்தான், அது நமக்கு தெரியும். அதுதான் அப்படி எழுதியிருக்கார். விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து. இப்போ ராம் கிருஷ்ணாவதாரத்துக்கு வர்றார். அடல் மழைக்கு நிறை கலங்கிட, பெரிய மழை பெய்யறது, ஆநிரைகள்லாம் பயப்படுறது, கலங்கிடனா பயந்துன்னு இருக்கெல்லாம். விரை நிறை கலங்கிட வரை குடை கெடுத்தவன், மலையை குடையாக எடுத்தவன். வரைனா அங்க மலை, வரை குடைங்கெடுத்தவன் நிலவிய இடம், அவன் நிலவுகின்ற இடம். ஒரு இடத்துல உட்காந்துருக்கல போல இருக்கு, அங்கே அந்த ஊர்லேயே சுத்தின்னு இருப்பார் போல இருக்கு சாமி. நிலவிய இடம் தடமார் வரைவளம் திகழ் மதகரி மறுப்பொடு. தடமார்னா எல்லா இடத்துலையும் நாலா பக்கத்துலேயும் மலை இருக்குன்னு எழுதியிருக்கிறவர். தடமார் வரைவளம் வரைவளம் திகழ் மதகரி மறு மறுப்பொடு. அங்கே மத யானைகள்லாம் இருக்காங்க அந்த காட்டில். அதில் நடக்க மறுப்புனா தந்தமெல்லாம், மறுப்புனா தந்த அதனோட பல்லு கூர் கொம்பு, அந்த அந்த கொம்போட என்னென்ன கொண்டு குரு மறுப்பொடு மறை வளர் அகில் உந்தி. மலையில வளர்ந்துருக்க அகில மரத்தெல்லாம் அடிச்சுன்னு வருதான். எதுக்கு ஒரு அவ்வளவு தண்ணி வருதான் அங்கே, இவ்வளோ தண்ணி இருக்கா தெரியல இப்போ. அப்படி அப்போ அப்படி ஒரு கற்பனை. வரைவளம் திகழ் மதகரி மறுப்பொடு மறைவளர் அகில் உந்தி திரை கொணர்ந்தனை. திரை கொணர்ந்தா அலைகள் கொண்டு வருகிறது. திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு. இப்படியெல்லாம் வளப்பமாக இருக்கிற நதி வயல்ல போய் சேர்றதாம். என்னென்னலாம் போய் சேர்றது? யானையோட தந்தம், மலையில இருக்கிற அகில மரங்கள், இவையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறதாம். என்ன கற்பனை பாருங்க. திரை கொணர்ந்தனை செழுநதி வயல் புகும் திருவயிந்திரபுரமே. சேர்ந்து படிக்கலாமா? விரைகமழ்ந்த மென் கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார் வரைவளம் திகழ் மதகரி மறுப்பொடும் மலை வளர் அகில் உந்தி திரை கொணர்ந்தனை செழுநதி வயல் புகும் திருவயிந்திரபுரமே. செழுநதி வயல் புகும் என்ன புரியுது? செழுமையான இந்த நதி வயலை போய் சேர்றதான், அப்படி இருக்கிற திருவயிந்திரபுரம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பாசுரம். வேல் கொள்கை தலத்து அரசர் வெம்பூரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல்கொள் கோல்கொள் கைதலத்து எந்தை பெம்மான்கிடம் குலவு தன்மறைச்சாரல் கால் கொள் கண்கொடி கைகழ கமுகில் க கமுகிலம்பாளைகள் கமழ்சாரல் சேல்கள் வாய்தரு செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. கடைசியில் அர்த்தம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. செய்கொள் செய்கள் பாய்தரு மீன் தவழ்கின்ற செழுநதி வயல்ல புகுறதுன்னு எழுதியிருக்காங்க. மேலே எழுதிருக்கும், மேலே புரிஞ்சுக்கோங்க. வேல் கொள்கை தலத்து அரசர் வெம்பூரினில் விசயனுக்காய், பாரத போற சொல்றார். வேல்கொள் கைது, அவங்க கையில வேல் இருக்கும். வேய்கொள் கைதலத்து, கைதலத்துல வேல் இருக்கிற அரசர்கள். வேல்கொள் கைதலத்து அரசர் வெம்பூரினில் விசயனுக்காய், இப்படி இருக்கிற அரசர்கள் போர் செய்த இந்த மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனனுக்காக, விசயனுக்காக, அர்ஜுனனுக்காக மணித்தேர் கோல்கள், தேர் தேர்ல ஓட்டுற குச்சியை வச்சுட்டு இருக்கார் சுவாமி. தேர் தேர்கொள் தே மணித்தேர் மணித்தேர் கோல்கொள் கைத்தலத்து எந்தை பெம்மானிடம், என்னுடைய பெருமானவன் அவன்கிட்ட கையில கோல் வச்சுட்டு இருக்கான். எதுக்கோசரம்? வேல்கொள் கைதலத்து அரசர் வெம்பூரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல்கள் கைதலத்து எந்தை பெம்மான் இடம் குலவு தன் வரைச்சாரல். குலவு தன் வரைச்சாரல்னு புரியுது. சாரல்னா சின்ன மெல்லுதான் காற்று அடிச்சுட்டே இருக்கு அந்த ஊர்ல. மலையிலேருந்து வந்த வருது அந்த காற்று. அதனால குலவு தன் வரைச்சாரல், குளிர்ச்சியான அந்த காற்று, மலை காற்று வீசிக்கொண்டிருக்கிற இடம். கால்கொள் கை கால்கொள் கண்கொடி கை தொழ கை கையழ. இது எப்படி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும்னா, இதில் வெற்றிலை காலத்தை சொல்கிறேன். வெத்தலை மரம்லாம் அப்படி இருக்குது. கால்கொள் கைகொடி கையழ அப்படின்னு காலு கண்ணு கைன்னு எழுதியிருக்கார். இதுக்கெல்லாம் கண்ணு அந்த கணுக்குலேருந்துலாம் வெத்தலை ஆடெல்லாம் அப்படி அப்படி வெளியில் தெரியத்தான் அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோ. உங்கள் கற்பனைக்கு நான் விட்டுவிட்டேன், புரிஞ்சுதா? கால்கொள் கண்கொடி கையழ கரு கரு சாரி கமு க முகிலம் கமுகிலம் பாளைகள் கமழ்சாரல். இந்த முகிலம் பாறை பாளையெல்லாம் வெடித்து வாசனை அடிச்சுட்டு இருக்கு இந்த ஊரில். இந்த வெத்தலை கா வெத்தலை கொடி வந்து என்ன பண்ணியிருக்கு, கையை ஆட்டுறது, கையை காமிக்கிறது. இந்த கமுகிலம் பாளைகள் வெடித்து அந்த ஊரில் வாசனை அடிச்சுட்டு இருக்கு. இதுதான் அப்படிப்பட்ட அப்புறம் சேகொள் வாய்தரு செழுநதி வயல் பூ, நிறைய மீன் இருக்கிற ந- வயல் அஹ், நதி, அந்த நதி வயல்ல போகிறது. அப்படிப்பட்ட திருவயிந்திரபுரமே சேல்கள் பாய் சேல்கள் பாய்தரு செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. படிக்கலாமா? ஸ்வேல்கொள் கைதலத்து அரசர் பெம்போரினில் விசயனுக்காய் மணித்தேர் கோல்கொள் கைதலத்து எந்தை பெம்மான் இடம் புலவு தன்வரைச்சாரல் கால்கொள் கண்கொடி கைகழ கமுகிளம்பாளைகள் கமழ்சாரல் சேல்கொள் வாய்தரு செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே.